நெல் கொள்முதல் விலையை உடனடியாக உயர்த்தணும்னு சொல்லிட்டு நீங்க தொடர்ச்சியா அதற்கான காரணம் என்ன?
ஆமா, நேத்து காரணம் இப்போ பாத்தீங்கன்னா நாங்க கேட்கறது நாங்க கேட்கறது பாட்டாளி மக்கள் கோரிக்கை மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு கொடுக்கணும்னு. இப்போ குறைஞ்சது இப்போ மத்திய அரசு வந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபா கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு நூத்தி முப்பது ரூபா வந்து ஊக்கத்தொகையா கொடுக்குறாங்க. அது போதாது, ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் கிட்ட தான் வருது. அது இன்னும் தமிழக அரசு இன்னும் ஒரு அறுநூறு ரூபாய் சேர்த்து ஒரு குவிண்டாலுக்கு ஊக்கத்தொகையை கொடுக்கணும். கொடுத்து மூவாயிரம் ரூபாய் தான் கட்டுப்படி ஆகுது. ஏன் கட்டுப்படி ஆகுதுன்னா இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கு முதல்ல தண்ணி கிடையாது. இப்போ இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா நீங்க குறுவை போயிடுச்சு. குறுவையில கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம் ஏக்கர், அஞ்சு லட்சம் ஏக்கர்ல ரெண்டு லட்சம் ஏக்கர் கருகிடுச்சு. மேட்டூர் டேம் இந்த வருஷம் வந்து ஜூன் பன்னெண்டாவது தண்ணி திறக்கல, கருகிடுச்சு, குறுவை கருகிடுச்சு. சம்பா ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் உப்பேத்தலாம். ஆனாலும் சம்பா நேரத்துல வந்து அதுக்கு முன்பு தண்ணி வரல. இப்பதான் கொஞ்சம் தண்ணி வந்துட்டு இருக்குது. ஆனாலும் தண்ணி வந்தும் கடைமடைக்கு போவே இல்லை. ஏன்னா தூர்வாரல, தூர்ந்து போயிடுச்சு. இது பல காரணங்கள்லாம் இருக்கு. அதனால வேலை அவங்களால கட்டு விவசாயிகளுடைய உரமோ இந்த பூச்சிக்கொல்லி எல்லாமே விலைவாசி ஏத்திட்டாங்க இல்ல. அதனால இது வந்து நிச்சயமாக இது கடந்த பல காலமாக கோரிக்கை வச்சிருக்கிறோம். அது தமிழக அரசு உடைய கோரிக்கை, மத்திய அரசு மட்டும் இல்லை. மத்திய அரசு இதுக்கு மேல ஒன்றும் பண்ண போறது கிடையாது. அவங்க வந்து ஆண்டுதோறும் ஐம்பது ரூபாய், எம்எஸ்பியில் ஐம்பது ரூபாய், அப்புறம் அறுபது ரூபாய், அறுபத்தி ரெண்டு ரூபாய், அறுபத்தி ஏழு ரூபான்னு அப்படின்னு இதை பிச்சை போடுவாங்க அதெல்லாம். ஆனா இப்போ மாநில அரசு நீங்க பண்ணுங்க, விவசாயிகள் மேல அக்கறை இருக்கிறதுனா நீங்க இன்னொரு அறுநூறு ரூபா கொடுங்க ஒரு குவிண்டாலுக்கு ஊட்ட ஊக்கத்தொகையா கொடுத்துட்டு இந்த வருஷம் பண்ணுங்க. நீங்க மூவாயிரம் ரூபாய்க்கு பண்ணீங்கன்னா விவசாயிகள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஏன்னா விவசாயிகள் ஒரு பக்கம் வெள்ளம் வருது, ஒரு பக்கம் வறட்சி வருது, மாறி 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 எவ்வளவுதான் தாங்குவாங்க விவசாயிகள். சரிங்க, நன்றி நன்றி.